அனைவருக்கும் வணக்கம். இது என்னென்னு தெரியுமா? இதன் தமிழ் பெயர் வந்து குன்றிமணி. நம்ம வந்து குண்டுமணி என்று பேச்சு வழக்கில் சொல்லுவோம். நிறைய பேர் பழைய ஞாபகங்களை தூண்டக்கூடிய பொருட்களில் இதுவும் உண்டு. ஆக்கங்களுக்கு நிறைய யானைகள கண் வைக்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு நம்ம பயன்படுத்தின ஒரு பொருள் இது. வந்து கொடியாக படரக்கூடியது. வேலிகளில் ஆரம்ப காலங்களில் கண்டிருப்பீர்கள். இப்போ மருகி வரக்கூடிய ஒரு பொருளாக மாறிய மாறிட்டு இந்தியாவை சேர்ந்த ஒரு தாவரம் இது. வெப்பமண்டல பகுதிகள்லாம் அதிகமாக வளரும். இலங்கையிலையும் பரவலாக காணப்படக்கூடியது. ஆங்கிலத்தில் பார்க்க போனோம்னா இதன் ஃபெமிலி வந்து பபேசியே, சயின்டிஃபிக் நேம் வந்து அப்ரஸ் ப்ரீகேடோரியஸ்ன்னு சொல்லுவாங்க. இதன் இலை, வேர், விதை எல்லாவற்றிலும் வந்து மருத்துவ குணம் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த இலையை வந்து கஷாயம் செஞ்சு குடித்தோம்னா இருமல், சளியை வந்து இல்லாமல் செய்யும்னு சொல்கிறாங்க. பித்தம், தோல் வியாதி, வலி நிவாரணியாகவும் செயற்படக்கூடியதாகவும் நரம்பு கோளாறு, பக்கவாதத்துக்கும் பயன்படுத்துகிறதாக சொல்லப்படுது. இந்த குன்றுமணி அரைச்சி வெந்தயத்தோடு சேர்த்து நல்லெண்ணெயில் வந்து ஊற வச்சு ஒரு வாரத்துக்கு பின் வந்து தலைமுடியில் நம்ம தேய்ச்சோம்டா இந்த முடி கொட்டுற பிரச்சனை நிற்குமன்றாங்க. முடி நல்லா வளருமென்று சொல்லப்படுகின்றது. யார் யாருக்கெல்லாம் இதை தெரியும், அறியாதவங்க இருந்தால் அறிஞ்சு கொள்ளுங்க. மிகவும் அழகாக காணப்படும், பளீரென இருக்கும். அது ஒரு மினுமினுப்பு தன்மை வாய்ந்ததாக இருக்கும். மிகவும் அழகானது. கருப்பும் சிவப்பு கலரும் சேர்ந்ததாக கண்ணை கவரக்கூடிய ஒரு பொருளாக வந்து காணப்படும். உதாரணம் சொல்லுவாங்க, குப்பையில் கிடந்தாலும் குன்றுமணி மங்காதுன்டுவாங்க. அதே போல் அது உண்மையாகவே ஒரு மங்காத ஒரு பளீரென்று தெரியக்கூடிய ஒரு பொருளாக அழகாக காணப்படும். எத்தனை பேருக்கு இது பழைய ஞாபகங்களை வந்து தூண்டக்கூடியதாக இருக்கிறது என்று கமெண்டில்.